Hi friends and viewers, 11th gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இந்த செஷனில் பார்த்தீங்கன்னா spark plug நல்லா இருக்கா, ஸ்பார்க் ப்ளக்குக்கு வரக்கூடிய கரண்டோடைய ஃப்ளோ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறையா நண்பர்கள் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ வந்து பண்ணணுமா ஒரு யோசனை, ஆனால் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த session Hero Honda spark plug பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டூல் கிட்லேயே வரக்கூடிய ஒரு ப்ளக் ஸ்பேனர், ஒரு ராட் அல்லது ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் போதும். அப்படி இல்லை உங்கள்கிட்ட இந்த டூல் அவைலபிள் இல்லைன்னா 16, 17 ரிங்ஸ் இருந்தால் போதும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹீரோ ஹோண்டா மோட்டார் சைக்கிள் பொறுத்த வரைக்கும் எல்லா போல் நட்டுமே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுனீங்கன்னா லூஸ் ஆகும், கிளாக் வைஸில் சுற்றுனீங்கன்னா டைட் ஆகும். ஸோ இப்போ நம்ம ப்ளக்கை என்ன பண்ண போகிறோம், ப்ளக்கோடைய ஹெட்டில் இருக்கக்கூடிய அடாப்டரை ரிமூவ் பண்ணிட்டு ப்ளக்கை வந்து லூஸ் பண்ணி வெளில எடுக்க போகிறோம். ஸோ இப்போ spark plug எடுத்துட்டோம் உங்களுக்கு. அடுத்து என்ன பண்ணுறோம், spark plug holder அல்லது spark plug adapter. இந்த அடாப்டரில் பார்த்தீங்கன்னா இரண்டு டைப் வரும். ஒரு டைப்பில் உள்ளேருந்து ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணால் மட்டுமே இந்த ஒயர் வெளியில் ரிமூவ் ஆகும். இன்னொரு டைப்பில் ஜென்டிலாக நீங்கள் ரொட்டேட் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். ஸோ இப்போ வெளியில் வந்துடுச்சு, அடாப்டர் வெளியில் வந்துடுச்சு. ஸோ இப்போ இதில் கரண்ட் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. முக்கியமான காஷன் திரும்ப, ஸோ ஒன்ஸ் அகைன் முக்கியமான காஷன், இந்த ஹெச்டி லைன் பார்த்தீங்கன்னா வண்டியை பொறுத்து ஒரு 18,000 18,000 வோல்டேஜிலிருந்து 25,000 வோல்டேஜ் வரைக்கும் வரும். கவனமாக ஹேண்டில் பண்ணலாம், ஷாக் அடிக்கும், கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்பார்க் ப்ளக் வயரில் எப்படி கரண்ட் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம கிராஸ் செக் பண்ண போகிறோம். வண்டி நியூட்ரலில் இருக்கா செக் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ நியூட்ரல் இருக்குது. இக்னிஷன் கீ வயர் ஆன் பண்ணிட்டோம், இக்னிஷன் ஆன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்பார்க் ப்ளக் இதனுடைய வயர் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டிப்பிலிருந்து குறைந்தது ஒரு 2 அல்லது 3 இன்ச்சு கேப் விட்டு பிடித்திருக்கிறோம். இப்போ மெட்டல் பாடியில் என்ன பண்ணுறோம், டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணாமல் கிக்கரை கிக் பண்ண போகிறோம். இந்த ஸ்பார்க் வர்றது உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் பார்க்கலாம். அதில் வண்டி நியூட்ரலில் போல். ஸோ இப்போ வண்டி நியூட்ரல் பண்ணியிருக்கோம், ப்ளக் ஒயரை சேஃப்டியாக பிடித்திருக்கிறோம்.
ஸோ இந்த ஸ்பார்க்குடைய டென்சிட்டி கொஞ்சம் கவனம் இல்லாமல் செக் பண்ணிங்கன்னா கையில் ஷாக் அடிக்கும். இந்த ஸ்பார்க்குடைய டென்சிட்டி குறைந்தபட்சம் 10 மில்லிமீட்டர்லேருந்து 15 மில்லிமீட்டர் லென்த் வரைக்கும் வரணும். ப்ளூ கலரில் வரணும். வந்துடுச்சுன்னா உங்களுடைய ஹெச்டி காயிலேருந்து வரக்கூடிய கரண்ட் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்க அர்த்தம். அடுத்து ஸ்பார்க் ப்ளக் எப்படி செக் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ spark plug holder போட்டுறோம், அடாப்டர் வந்து இன்சர்ட் பண்ணிடுறோம். ஸ்பார்க் ப்ளக்கை இதில் இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வரக்கூடிய கரண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது எர்த் எலக்ட்ரோட் சென்டரில் இருக்கிறது பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எர்த் எலக்ட்ரோடுக்கும் பாயிண்ட்டுக்கும் நடுவில் வெர்டிக்கலாக மட்டும்தான் இதில் லைன் வரணும். சைடு வைஸில் வந்து கரண்ட் வந்துடுச்சுன்னா அந்த ஸ்பார்க் ப்ளக் ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே ப்ரொசீஜரில் நம்ம திரும்ப செக் பண்ணுறோம் இப்போ. ஸோ சென்டர் எலக்ட்ரோடுக்கும் எர்த் எலக்ட்ரோடுக்கும் வெர்டிக்கலாக ஒரே லைனாக ஸ்பார்க் வந்தால் அந்த ஸ்பார்க் ப்ளக் வந்து சரியாக இருக்குன்னு அர்த்தம். சைடில் வந்தாலோ அல்லது ரொம்ப ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக வந்தாலோ அந்த ஸ்பார்க் ப்ளக் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஸ்பார்க் ப்ளக் செக் பண்ணுறது எப்படி, உள்ளேருந்து வரக்கூடிய ஹெச்டி லைனில் வரக்கூடிய கரண்ட்டை செக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது குறித்த வீடியோ உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கவனமாக செய்யுங்க, செக் பண்ணும்போது கவனமாக செய்யுங்க, ஷாக் அடிச்சுக்காதீங்க. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு இது பயன்படணும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா 11th gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும். நன்றி, பாய்.